எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். விருச்சக ராசி அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாயுடைய ராசியில பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 தேதிக்கு மேல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன் 10 தேதிக்கு மேல நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 6, 8, 12. இந்த 6, 8, 12 போய் நம்ம ராசிநாதன் போய் உட்காரும்போது அது அங்கே வேலை செய்யாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாத காலமாகவே அதாவது விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறைய குழப்பம். கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல, ஜானி ஏறனா முளம் சரியுது, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போச்சு. அப்போ இந்த 2 மாசமா பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வடிவத்தில் ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தா நமக்கு அலைச்சல், குழப்பம், வேதனை தான் அதிகமாக இருக்குதே தவிர நல்லது நடந்த மாதிரி இல்லை. சரிங்க, இதெல்லாம் எப்போதாங்க மாறும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து கிட்டத்தட்ட அதாவதுன்றது இந்த மாசத்துல ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா போன மாதம் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு, இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு நேத்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார்.
அப்போ குரு பகவான் வந்து கடகராசியில பயிற்சியாகும் போது இதுல நமக்கு என்னங்க நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட சொல்லணும்னா உங்களுக்கு கஷ்டம் எப்ப இருந்துன்னு துல்லியமா நீங்க கேட்டீங்கன்னா மே மாசம் 14ஆம் தேதியிலிருந்து. அந்த மே மாசம் 14ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் என்னைக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போனாரோ அஷ்டம குருவை வந்து உட்காந்துட்டார். ஏகப்பட்ட குழப்பம், தொழில் தடை, ஃபைனான்ஸ் தடை, அதாவது குடுக்கல் வாங்கல் தடை, நிம்மதி இல்லை, வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்க இருக்குமோன்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் வந்துட்டீங்க. ஆமாங்க, இந்த 6 மாச காலமாக குழப்பம்தான், கஷ்டம்தான். இது எப்போ மாறப்போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எப்போ மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. மாற போகுதுன்றதுல மாறி போச்சு. கரெக்டாக அக்டோபர் 17ஆம் தேதி, இன்னைக்கு தேதி 18, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தான் இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா கட்டன்றது வந்து புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு வரும்போது குரு பகவான் உங்க ராசியை 5ஆம் இடமா பார்க்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. குரு பார்வை 5, 7, 9. அப்ப குரு 5ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம். அப்ப குரு உங்க ராசி பார்க்கிறாரு, புத்திர ஸ்தானத்தை பார்க்கிறாரு, பூரி புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. புத்திர பாக்கியத்துல உங்களுக்கு குறை இருக்குங்களா? பயப்பட வேண்டாம். 25 தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தராரு. அதுக்கு நீங்க பார்க்க வேண்டியது உங்க ஜாதகத்துல 5ஆம் இடம் நல்லா இருக்கா? உங்க ஜாதகத்துல 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், தடை கொடுத்துட்டே இருப்பார். சனியோ குருவோ இருந்தா தாமதப்படுத்தி தான் கொடுப்பான். உங்க ஜாதகத்துல பாருங்க, லக்னாதிபதிக்கு 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ எதை இருக்கான்னு பாருங்க. அப்ப உங்களுக்கு 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சா கண்டிப்பா சொல்றேன், இந்த ஐப்பசி மாசம் 25ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரார். ஏன்னா குருவே உங்க ராசிக்கு புத்திரஸ்தானமா 5ஆம் இடமா பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு புத்திர தடைகள் கண்டிப்பா நீங்கும். அடுத்தபடி 5ஆம் இடமா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பார்க்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, வர்க்க தோஷம் இருக்குதுன்னாங்க, பூரி புண்ணிய சாபம் இருக்குன்னாங்க, பெண் சாபம் இருக்குன்னாங்க, முன்னோர்கள் செத்த நேரம் சரியில்லை, பங்காளி எல்லாம் எங்களால் சேர முடியல, குலதெய்வம் தெரியல, கும்பிட முடியல, கும்பிட்டு பலன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த டைம்ல குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. இந்த நான் சொன்ன மாதிரி ஐப்பசி 25க்குள்ள குலதெய்வத்தை எடுத்து கட்டி கும்பிடுங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு முன்னோர்களுடைய குறைபாடு சரியாகும்.
அப்ப பூர்வீக புண்ணியத்தில் இருக்கிற குறைகளும் சரியாகுது, புத்திர பாக்கிய தடைகளும் விலகுது. நான் சொல்ற மாதிரி குரு உங்க ராசியை பார்க்கறதுனால. அப்ப குரு ஒரு ராசியை பார்க்கறதுனால பார்த்தா முதல்ல என்ன கொடுக்குறாருன்னா திருமண யோகத்தை தராரு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகலைங்க, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, நிறைய பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், எனக்கு இன்னும் மாங்கல்யம் அமையலை அப்படின்னு நினைக்கிற ஆண் பெண்ணை யாருக்காக தான் இருக்குந்தாலும் சரி, உங்களுக்கு 100% உங்கள் ஜாதகத்துல 7ஆம் இடம் 8ஆம் இடம் உங்க லக்னத்துக்கு 7 8ல சனியோ சுக்கிரனோ இருந்தா திருமண தடை கண்டிப்பா வந்தே தீரும். இந்த மாதிரி 4 குரு அதிசாரம் ஒன்னா சேர்ந்து வந்தா கூட திருமண தடை கண்டிப்பா இருக்குதான் செய்யும். லக்னத்துக்கு 7ஆம் இடம் அல்லது 8ஆம் இடத்துலயோ சனியோ அல்லது சுக்கிரனோ இருந்தா மாங்கல்ய தோஷம். 2 4 7 8 12ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். 1 2 7 8ல ராகு கேது இருந்தா நாகதோஷம். ஒரு மனிதனுக்கு திருமண தடைப்படுத்துற தோஷமே இதுதான். அப்ப உங்க ஜாதகத்துல இது பாருங்க. இல்ல நல்லா இருக்குது அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு குரு அதிசார காலம் முடியறதுக்குள்ளார இன்னாருக்கு இன்னாருன்ற மாதிரி ஒரு முடிச்சு போட்டு போயிடுவார். கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு உங்க ராசி டைரக்டா உங்க ராசி பார்க்கறாரு. 5ஆம் இடமா, 5ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்கறாரு, 7ஆம் இடமா மகர ராசி பார்க்கறாரு, 9ஆம் இடம்னா தன் சொந்த ராசியான மீன ராசி பார்க்கறாரு. இது அற்புதமான காலம். இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு குரு பகவான். காசே இருக்காதுங்க, ஆனா ஏதோ ஒரு வடிவத்துல இடம் வாங்கிருவீங்க, வீடு கட்டிடுவீங்க, மண்மனை அமைச்சிருவீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணிருவீங்க. ஆனா நினைச்சு பார்ப்பீங்க, என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லைங்க, ஏதோ ஒண்ணு சும்மா நினைச்சோன்னா பேசணும் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பார்த்தா இன்னைக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்க ராசியாதிபதி 12ஆம் இடத்துல இருந்து நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு 10ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு வர்றாரு பாத்தீங்களா. 10 தேதிக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டுல 4 காசு நிக்கும். அப்போ உங்க வீட்டுல கல்வி நல்லா இருக்கும், சந்தோஷம் பெருகும், குழப்பங்கள் கண்டிப்பா உங்களுக்கு சரியாகும், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்னா சேரலாம். அப்ப நீங்க எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். செவ்வாய் தான் வீட்டுக்கு அதிபதி தான் வீட்டிலேயே உட்காரக்கூடிய காலம் அற்புதமான காலம். அப்படி உட்காரும் போதுதான் நான் என்ன சொல்றேன்னா கடன் பிரச்சனை தீரும், குழப்பங்கள் தீரும், மன ரீதியான உண்டான குழப்பங்கள் சரியாகும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனை தீரும். இந்த நிமிஷத்துல கணவன் சொல்றதை மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி சொல்றதை கணவன் கேட்க மாட்டாங்க. எனக்கு தெரியும் உன் வேலையை பாரு, அந்த மாதிரிதான் இருக்கும் குழப்பம். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து குரு பகவான் 9ஆம் இடத்துல குறிப்பா உச்சமடைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறதுனால, அதாவது 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம், பாக்கிய குருவா வந்திருக்கிறதுனால கண்டிப்பா நம்ம சொல்றோம்ல, வீடு கட்டுற பாக்கியம் கொடுத்தாரு, திருமண பாக்கியம் கொடுத்தாரு, புத்திர பாக்கியம் கொடுத்தாரு, இது எல்லாமே இப்ப கொடுப்பாரு. குரு 9ஆம் இடத்துல பாக்கிய குருவா இருக்கிறார். உங்களுடைய எண்ணம் என்னவோ அந்த எண்ணம் உங்களுக்கு எதிர்பார்ப்பு உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
நிச்சயம் உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி, அதாவது இந்த டைம்ல நீங்க ஏதோ ஒன்று கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரும். அது ப்ரமோஷனா இருக்கலாம், சம்பள உயர்வா இருக்கலாம், தொழில் ரீதியா, மனை ரீதியா, தாயினால, தந்தையினால, அம்மானால, யார் வகையிலேயாவது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா சனி 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, பஞ்சம சனியா இருக்கிறார். சனி பகவான் கூட என்ன பண்றாரு அப்படின்னா குலதெய்வத்தினோட வழிபாடு செஞ்சா நல்லா இருக்குன்றாரு. குலதெய்வத்தை கும்பிடுங்க. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன்னா பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுதான் பண்ணுவார். ஆனா 11ஆம் இடத்துல கன்னிராசியில மட்டும்தான் சுக்கிரன் போய் நீச்சம் அடைவார். அப்ப உங்களுக்கு வந்து பார்த்தா சுக்கிரன் வந்து இன்னைக்கு 11ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு 16 தேதி வரைக்குமே கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா இருக்காது. கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில மனக்குழப்பம். 16 தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா 16 தேதிக்கு மேல வந்து கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்ச சுக்கிர பகவான் அடுத்தது துலா ராசி தன் சொந்த வீட்டுக்கு வராரு. அப்படி வரும்போது என்ன பண்றாருன்னா ஞானம் கொடுத்துட்றாரு, யோசனை கொடுத்துட்றாரு. நாம செஞ்சது தப்பு, இப்படி பண்ணிருக்கணும், இந்த மாதிரி செஞ்சிருக்கணும், இப்படி போனா நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பு கூட நீங்களா விடுற மாதிரி வந்திருக்கலாம், இல்ல அதுவா பறி போயிருக்கலாம், இல்ல வேலை இருந்து வளர்ச்சி இல்லாம இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கட்டா உங்களோட அது ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளார உங்களை கூட்டிட்டு போயிடும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 16 தேதிக்கு மேல உங்களுடைய அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம் அவர் தன் சொந்த வீட்டுக்கு வந்து உட்காரும் போது உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தா புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். 7 தேதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா புதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது அதாவதுன்றது 7ஆம் தேதி என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து கட்டான்றது உங்க ராசியில வந்து உட்கார்றாரு. உங்க 12வது ராசியிலிருந்து உங்க ராசியில வந்து புதன் உட்கார்றாரு. அப்படி உட்காரும் போது 7ஆம் தேதிக்கு மேல பாருங்க, 23ஆம் தேதி வரைக்கும் உங்களோட மைண்ட் நிறைய யோசிக்கும். அது வாங்கலாமா, இது வாங்கலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், எது செஞ்சா நமக்கு நல்லா இருக்கும், நிறைய சிந்திப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ், குருவா இருந்து சொல்லி கொடுக்குறவங்க, யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்யறவங்க, இவங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் 12ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவா சூரியன் போய் ஒரு இடத்துல போய் நீச்சம் அடைகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல மட்டும்தான், ஐப்பசி மாசம் மட்டும்தான் துலா ராசியில சூரியன் நீச்சம் அடைவார். அப்படி வந்து அடையிறது உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா உங்களுக்கு 12வது வீட்டுல தான் நீச்சம் அடைகிறாரு, அதனால ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால எது எப்படி அங்க பொறுமை கடைபிடிங்க. ரெண்டாவது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
ஏன்னா சம்பாதிக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் சாதிக்கிறவங்க சில பேர் தான். அது சாதிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதா? உங்கள் ஜாதகம் பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் மட்டும்தான் உங்களுக்கு என்ன விளக்குன்றதை புரியும். அதுக்கு தகுந்தாறு போல் நீங்கள் போனால் தான் உங்களோட நடைமுறை செயலுக்கு வரும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.